வணக்கம் மாணவ செல்வங்களே இன்று நாம் ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழில் கொடுக்கப்பட்டுள்ள கல்வியே தெய்வம் என்ற பாடலை பாடுவோம் அன்னையும் தந்தையும் தெய்வம் இதை அறிந்திட வேண்டும் நீயும் கண்ணெனும் கல்வியும் தெய்வம் இதை கருத்தினில் கொள்வாய் நீயும் பொன்னையும் மன்னையும் விஞ்சும் அந்த புகழும் நம்மை கொஞ்சம் நன்மையும் மென்மையும் தோன்றும் நலனயமதும் நம்மை அண்டும் கல்வியைக் கற்றிட வேண்டும் அதை கசடற கற்றிட வேண்டும் வல்லமை பெற்றிட வேண்டும் நல் வளமதை வேண்டும் கற்றிட கற்றிடையாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும் வெற்றிகள் ஆயிரம் சேரும் புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும் விண்ணையும் அளந்திட வைக்கும் நம்மை விடியலாய் எழுந்திட வைக்கும் திண்மையும் வசப்பட வைக்கும் மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பிளீஸ் லைக் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர்